வணக்கம் மக்களே. நம்ம தோட்டத்தில் கொய்யா செடி இல்லை. நாலு செடி நான் ஆர்டர் போட்டேன். ஆன்லைனில் தான் போட்டேன். அது வந்திருக்கு. அது அன்பாக்சிங் பார்க்கலாம். நல்லா இலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. லாரியில் வந்தால் கூட அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. ஏன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடியவங்க இவங்க. இவங்களை நம்பி நம்ம வாங்கலாம், வைக்கலாம். நல்லா இருக்குது, இலையெல்லாம் நல்லா இருக்குது. அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். அதை எடுத்து வெளியில் வச்சுருக்கேன், பாருங்கள். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தான் இருக்குது மண். நாலு செடி கொடுத்தாங்க. ரேட் ரொம்ப கம்மி தான். ஒன்று ஐம்பது ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் ஆர்ட்ரு போட்டு இது லாரியில் வர்றதுக்கே எனக்கு மூணு நாள் ஆச்சு. ஆனால் மூணு நாள் இருந்தால் கூட செடி வாடலை, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து பூவும் இருக்குது. வாங்கின நாலு செடியிலுமே பூ இருக்குது, காய் கூட இருக்குது பாருங்கள், ஒரு பிஞ்சு இருக்குது. ஆனால் இது நம்ம வந்து அப்படியே வச்சோம் அப்படின்னா செடியோட வளர்ச்சி கம்மியாக போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு வர அந்த பூவும் காயும் நான் எப்போவுமே எடுத்துருவேன். நான் எடுத்து வைப்பேன். அந்த உடனே வந்து வேறு மாற்றியும் வைக்க மாட்டேன். அதை குறைஞ்சது ஒரு பத்து நாளாவது நான் கார்டனில் அப்படியே ஒரு வாரமாக வச்சிருவேன். ரொம்ப வெயில் படாத இடத்துல வச்சிருவேன். கொஞ்சம் நம்ம கார்டனுக்கு செட் ஆகணும். இது செட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி பேக் செலக்ட் பண்ணி இந்த பேக்கில் வச்சுருவேன். அந்த பேக் வைக்கிறது எந்த பேக்கில் வைக்கிற சொல்லி நான் காட்டுறேன். ஓகே, thank you. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.